ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் பதினைஞ்சு புதன்கிழமை மனநோயும் மருந்தும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்று நாட்டில் மனநோயாளியும் மனநல மருத்துவர்களும் பெருகிவிட்டார்கள். சமயத்தலங்களான கோவில்கள், மசூதிகள், சர்ச்சுகள் போன்றவற்றில் மக்கள் கூட்டம் அதிகம். மருத்துவமனைகளில் மக்களின் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. பெரிய ஞானியிடம் வந்த ஒருவர், சுவாமி, எனக்கு மனதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, அதற்கு ஒரு மருந்து சொல்லுங்கள் என்று கேட்டார். அப்படியா? மனம் கஷ்டப்படுத்தும் போது அவனை கவனமாக பிடித்து ஒரு பையில் போட்டு கொண்டு வாருங்கள், நான் அவனை பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னார். அந்த நபர் இரண்டு நாள் கழித்து வந்து ஞானியிடம், அவனை பிடிக்க முடிய பிடிக்க முடியவில்லை சாமி என்றார். அப்படி ஒன்று இருந்தால்தானே நீங்கள் பிடிக்க முடியும். அப்படி ஒருவன் இல்லையே ஐயா. இல்லாத ஒருவனை நீங்கள் எப்படி பிடிக்க முடியும்? போய் சந்தோஷமாக இருங்கள் ஐயா என்று அந்த ஆசாமியை அனுப்பி வைத்தார் ஞானி. இதுதான் உண்மை. மனம் என்று ஒரு ஒன்று இருந்தால்தானே அதற்கு நோய் என்று வர முடியும். அதற்கு மருத்துவம் செய்ய மனநோய் மருத்துவ நிபுணர் தேவைப்படுவார். மனமே இல்லாத போது நோய் எங்கிருந்து வந்தது? அதற்கு மருத்துவமும் செய்யப்போவதாக சொல்லப்படும் மருத்துவர் எங்கிருந்து வந்தார்? இந்த கதை மலடி ஒருவள் தான் கருவுற்றதாகவும் அழகான ஆண் பிள்ளை பெற்றதாகவும் சொல்வது போல்தானே உள்ளது. சற்று யோசியுங்கள், தியானியுங்கள், உண்மை புரியும். ஒரு ஜூனியர் மனநல மருத்துவர் மிகவும் சீனியரான மருத்துவரிடம் போய், நீங்கள் எப்படி சார் நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர், ஒரு நோயாளி வந்து அவர் பேச்சை பிரச்சனையை பேச ஆரம்பிப்பதற்கு முன் சற்று உள்ளே சென்று இரண்டு காதுகளிலும் நன்றாக வெளியில் தெரியாதபடி பஞ்சை வைத்து கொண்டு அடைத்து கொள்வேன். வந்த நோயாளி அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ பேசுவார். பொறுமையாக கேட்பேன். அவருக்கு ஆறுதல் சொல்வதோடு அவர் திருப்திக்காக பெயருக்கு சில சத்து மாத்திரைகளையும் எழுதி அனுப்பிவிடுவேன். ஃபீஸ் வாங்க மறக்க மாட்டேன். அவர் சென்ற பிறகு காதில் உள்ள பஞ்சை எடுத்து விடுவேன் என்று அவருடைய மருத்துவ முறையை சொன்னார் ஜூனியர் டாக்டருக்கு. இன்று நாம் உணர்ச்சி பூர்வமாக, அதாவது ஆங்கிலத்தில் எமோஷ்னலாக இருக்கின்றோம். உணர்வு பூர்வமாக இருப்பதில்லை. அந்த உணர்ச்சிகளை மனம் என்று நாம் எண்ணிக்கொண்டு துன்பப்படுகிறோம். நாம் உணர்ச்சிகள் அல்ல, எல்லாவற்றிற்கும் ஆதாரமான உணர்வு. நாம் எண்ணங்களற்ற ஆத்ம உணர்வு.
உறவினர்களோ அல்லது நண்பர்களோ அவரையும் அறியாமல் ஒரு வார்த்தை நம்மை பற்றி அவதூறாக பேசிவிட்டால் போதும், பொங்கி விடுவோம். உடனே கோபம் கொண்டு அவர் செய்த அவமரியாதைக்கு மாற்றாக அவருக்கு அதைவிட அதிகமான அவமரியாதை செய்கிறோம். இதில் அதிகம் குற்றவாளி யார்? நாம் தானே. சிந்தனை செய்ய வேண்டாமா? பகவான் புத்தர் ஒரு நாள் பிச்சைக்காக ஒரு வீட்டில் வந்து வந்து போய் நின்றபோது அந்த வீட்டு அம்மா பிச்சைக்கு பதிலாக புத்தர் நீட்டிய பிச்சை ஓட்டில் காரி உமிழ்ந்து விட்டு நின்றார். புத்தர் சொன்னார், அம்மா, நான் பிச்சை கேட்டேன், நீங்களும் எச்சில் பிச்சை இட்டு விட்டீர்கள். அதை நான் ஏற்றுக்கொண்டால் அது பிச்சை, ஏற்கவில்லை என்றால் அது உங்களுடைய பொருள், நீங்களே உங்களுடைய பொருளை வைத்து கொள்ளுங்கள் என்று அமைதியாக சொல்லிவிட்டு அந்த வீட்டை விட்டு நகர்ந்தார். அவர் அவர் புத்தர். பெரிய பெரிய ஞானிகள் தவசீலர்கள்லாம் ஏன் பிச்சை ஏற்கிறார்கள்? ஏனென்றால் உணர்ச்சிகமா உணர்ச்சிமயமான மனதை அழித்து உணர்வுமயமான ஆத்மஸ்வரூபமாக நிறை சொரூபமாக மாறுவதற்கான மருந்தாகவே அந்த யுக்தியை கைவா கையாண் கையாண்டுள்ளார்கள். நாம் இந்த சிறிய ஆன்மீக உண்மைகளை அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டும். உணர்ச்சிகளிலிருந்து விடுபட வேண்டும். அப்போதுதான் நமக்கும் அமைதி, நம்மை சார்ந்த சமூகத்திற்கும் அமைதி. மனநோய்க்கான மருந்து நமக்கும் சமூகத்திற்குமான மருந்து நம்மிடமே உள்ளது. அது தியானம், தியானம், தியானம். மனமே நோயாளி, மனமே மருத்துவ நிபுணர், தியானமே ஆகச்சிறந்த மருந்து. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.